ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து சனி பகவான் 10ஆம் இடத்திற்கு தொழில் ஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். ஐயோ 10ல் சனி நிற்க பதவி விலகும் அப்படி இப்படியெல்லாம் ஒரு பயத்தையோ இல்லை ஒரு பீதியவோ கலப்புவாங்க. ஜென்ரலாக ரிஷபத்தில் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து நிறைய ஒரு உயர்வை வந்து கொடுப்பார். கிருத்திகா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, பட் பலன் வந்து அவங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிக்கு வரப்போகிறார். கடந்த 2 வருடங்களை விட சனி பகவான் அவர்களுக்கு அதிகமான ஒரு பொறுப்பை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். குறிப்பாக அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசு அலுவலகத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய தன்மை கொஞ்சம் அதிகமான பலுவை வந்து அவர்களுக்கு கொடுக்கும். So more responsibilities in 2024 அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் சோர்வு ஏற்படலாம். இப்போ ஏற்கனவே 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கொஞ்சம் அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் இந்த கேது பகவானினுடைய ஸ்தானம் குழந்தைகளுக்கு குறிப்பாக இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சோம்பேறித்தனம், படிப்பில் சற்று கவனக்குறைவு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது படிக்கக்கூடிய குழந்தைகள் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். பெண்களுக்கு குறிப்பாக ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தைங்களுக்கு திருமணம் செய்து, இப்போ ஏற்கனவே குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த விரய குரு வந்து நீங்கள் சுப விரயமாக எடுத்துக்கொள்ளலாம். பின்னர் அது ஜென்ம குருவாக உங்கள் ராசிக்கு வரும் பொழுதும் குழந்தைகள் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான குறைபாடுகள் அவ்வப்போது மே மாதத்திற்கு பிறகு வரலாம். ஸோ ரிஷபராசிக்கு இந்த 2024 எப்படி இருக்கும்னா, ஒரு நல்ல பீரியடாக இருந்தாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனங்கள் இருக்கக்கூடியது பிற்பகுதியில் அமையக்கூடியது. இப்போ வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஆண்டாக அமைகிறது. பஞ்சநாதன் சார் ஏற்கனவே சொன்னது போல் இந்த 2024 கூட்டுத்தொகையும் 8ஆக இருப்பதனால முக்காவாசி இந்த ஆண்டின் வந்து சனியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாக வரும்பொழுது 12 ராசிக்காரர்களுக்குமே உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடியதாகவே இருக்கும். அதில் குறிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால வேலையில் வந்து ஐயோ எனக்கு 2 பேர் இல்லை, நான் தான் இதையும் சேர்த்து பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எனக்கு இந்த வருடத்தில் வந்து கொஞ்சம் குடும்ப பொறுப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சனி பகவானினுடைய ஆசீர்வாதமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வரக்கூடிய ஆண்டுகளில் வரக்கூடிய பொறுப்புகள் வந்து நமக்கு சந்தோஷமாக அதை எடுத்துக்கொண்டால் இந்த ஆண்டு மட்டுமல்ல வரக்கூடிய ஆண்டுகளுமே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் 2.5 ஆண்டு காலம் இருக்க போகிறார். இந்த வருடத்தில் எந்த விதமான கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. குரு பகவான் மட்டும்தான் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி, அதாவது மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து குரு வந்து நமக்கு ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்வார். ஸோ பொதுவாக ஒரு வருடத்தினுடைய பலன்கள் வந்து மகர சங்கராந்தி பலனும் சித்திரை வருட பிறப்பும், அதனால் சூரியனினுடைய மாற்றங்களை வைத்து தான் ஒரு வருடத்தினுடைய ஒரு பலன்களே வந்து கணிக்கப்படுகிறது. ஸோ ஆங்கில புத்தாண்டு நம்ம வந்து கொண்டாடினாலும் கூட பலன்கள் கணிக்கப்படுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் சூரியனினுடைய மாற்றத்தையும் வைத்து தான். அந்த வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கு அதிகமான ஒரு வேலை பலு இருக்குமே தவிர மற்றபடி நல்ல சுப காரியங்கள் குடும்பத்தில் இருக்கும். இவர்களுக்கு திருமண யோகங்கள், குழந்தை பிறப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார மேன்மை அப்படியும் இருக்கும். இந்த பங்கு சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும். அதுவும் ஜூன் ஜூலை மாதங்களுக்கு பிறகு இவர்களுக்கு அந்த பங்கு சந்தை அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுக்கும். வருடத்தின் இறுதியாக அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய மாதங்களில் பொதுவாக இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த விவசாய தொழில் பார்க்குறவங்க, கால்நடை தொழில் பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். புதுசாக நீங்கள் முதலீடு செய்கிறதோ இல்லை விஸ்தரிப்பு செய்கிறதையோ வருடத்தின் ஆரம்பத்தில் செய்யலாம். வருடத்தின் இறுதியில் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் இந்த வருடம் முழுவதுமே வியாழக்கிழமை குபேரனை வணங்கலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியினுடைய அந்த ஸ்லோகம் சொல்லுவதோ அல்லது மகாலட்சுமி ஆலயங்கள் சென்று வழிபாடுகள் செய்வது பொருளாதார விஷயத்தில் இவர்களுக்கு நன்மையை தரும்.